இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான உடச்ச ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அவிச்ச முட்டை சேர்த்து குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி உடச்ச ஊற்றி குழம்பு வைக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்பவே சிம்பிளா ஈஸியா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லாம சப்பாத்தியோட தோசையோடலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி லைட்டா நிறம் மாறி வதங்கி வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது இது கூட நாம மூணு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளியே போதும். இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட விருப்பப்பட்டா சேர்த்து செய்யலாம். நான் இன்னைக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்காம தான் செய்கிறேன். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான மசாலா பொருளை சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி பொடியும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நீங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண கறி மசாலா பொடி இருந்துச்சுன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அல்லது கடையில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்போட கலர் நல்லா சூப்பராக இருக்கும். மசாலா பொருளை சேர்த்த உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. மசாலா பொருள்லாம் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அல்லது ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முட்டை குழம்புக்கு தேங்காய் சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலாக இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வரட்டும். இதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நாலு முட்டை உடச்சி ஊற்ற போறீங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை ஒரு வேளை கெட்டு போயிருந்துச்சுன்னா கூட இதில் கலக்காமல் இருக்கும். உடச்சி வச்சிருக்க முட்டையை ஒன் பை ஒன் ஊற்றிக்கலாம். இதுவே நம்ம அவிச்ச முட்டையாக சேர்த்தோம்னா இந்த குழம்போட மசாலா பொருள் உப்பு காரம்லாம் இந்த முட்டையில சரியாக ஏறி இருக்காது. அதனால இந்த மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைக்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு முட்டையும் சரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் சப்பாத்தி கூட மட்டும்தான் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட போறீங்கன்னா இந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி கூட மட்டும் இந்த குழம்பு சாப்பிட போறீங்கன்னா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அல்லது சாதத்தோட சாப்பிட போறீங்கன்னா அந்த மாதிரி கலந்து விட தேவையில்ல. முட்டை வந்து அப்படியே முழுசா இருந்தால் தான் நல்லா இருக்கும். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கூட வந்து கொத்தமல்லி தலையோ அல்லது கருவேப்பிலையோ புதினாவோ சேர்த்துட்டு இறக்கிடலாம். முட்டையை குழம்புல சேர்த்த உடனே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி முட்டை உடையாம நல்லா முழுசா வெந்து வரும். பார்க்கவே தக தகன்னு செம்மையா இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.